இந்த ஆர்ப்பாட்டத்தை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகளே, இதர கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகளே, அனைவருக்கும் வணக்கம். மத்தியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு காட்டாட்சி, அது தமிழகத்தை எந்தெந்த வகைகளிலே வஞ்சிக்க முடியுமோ அந்தந்த வகைகளிலே வஞ்சிக்கும் வேலையை செய்து வருகிறது. தீயை ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லுவார்கள். அதுபோல ஒரு பாசிச பாசிச ஆட்சி மத்தியிலே இன்று நடக்கிறது. காந்தியை கொன்றது யார்? எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் காந்தியை கொலை செய்தார்கள் என்பது நானறிந்த உண்மை, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட அந்த பாசிச பயங்கரவாதிகள் இன்று தமிழகத்திலே இருக்கின்ற சில துரோகிகளுடனும் நயவஞ்சக நரிகளுடனும் கூட்டு சேர்த்து கொண்டு தமிழக மக்களின், ஏழை மக்களின், குறிப்பாக பெண்களின் வாழ்வாதாரத்தில் கை வைக்கும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் என்ன அஞ்சுமா அடங்குமா? குண்டாந்தடிகள் தாக்கிய போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், தூக்கு கயிற்றை முத்தமிட்ட தீரனின் மண் இது, பெரியாரின் மண் இது, கலைஞரின் மண் இது. அஞ்சுமா அடங்குமா? எதிர்ப்புணர்வு தமிழர்களின் ரத்தத்தில் ஊறியது. மத்திய அரசு, அதற்கு துணை போகும் வஞ்சக அதிமுகவே, அனைவருக்கும் இது ஒரு எச்சரிக்கை. பொதுமக்களே, சிந்தித்து தமிழகத்தின் உரிமையை காப்பாற்றுவதற்காக அடுத்த தேர்தலில் மீண்டும் திமுக கூட்டணியை, நீங்கள் இந்தியா கூட்டணியை ஆட்சியில் அம ஆட்சியில் அமர வைத்து அந்த இந்த செயல்களுக்கெல்லாம் மத்திய அரசுக்கு நீங்கள் எதிர்ப்புணர்வை காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.